அரியலூரில் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்து இருமடங்கு பணத்தை தருகிறேன் என்று கூறி 5 கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்த நபர் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறார். ரகரகமாக கதை கூறி மோசடி அரங்கேற்றப்பட்டது எப்படி?
அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள குழுமூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சாந்தி. இவரது மகன் பார்த்திபன். வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பார்த்திபன் மாதமானால் தனது தாய் சாந்திக்கு லட்சக்கணக்கில் பணத்தை அனுப்பி வருகிறார். அந்த பணத்தை எல்லாம் சாந்தி வங்கியில் பாதுகாப்பாக சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார் என பார்த்திபன் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் இங்கு சாந்தி மோசடி வலையில் சிக்கியிருக்கிறார். சாந்தியின் தம்பி சந்திரசேகர் என்பவருக்கு பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தராஜ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆனந்தராஜை பார்க்கும் போதெல்லாம் பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி, பண இரட்டிப்பு என பீலாவிட்டு ரகம் ரகமாக ஆசை காட்டி வந்துள்ளார். அதனை நம்பி ஆனந்தராஜுக்கு நிறைய விஷயம் தெரிந்திருக்கிறது. அவரை நம்பி பணத்தை போட்டால் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும் என சந்திரசேகர் தனது அக்கா சாந்தியிடம் வந்து கூறியிருக்கிறார். இதையெல்லாம் கேட்டதும் சாந்திக்கு பேராசை கண்ணை மறைத்துள்ளது. தம்பி சந்திரசேகர் ஆனந்தராஜை அழைத்து வந்து சாந்தியிடம் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். சாந்தியோ தனது மகன் அனுப்பிய பணத்தை 6% வட்டிக்கு தருவதாக கூறி ஆனந்தராஜிடம் பேசியுள்ளார். ஆனந்தராஜோ 6% என்ன, 10% தருகிறேன் என ஜபர்தஸ்தாக பேசி வலை விரித்திருக்கிறார். இப்படியாக சாந்தி கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் சிறிது சிறிதாக பணத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். முதல் 2 மாதங்களுக்கு சுமார் 68 லட்சம் ரூபாய் வரை வட்டியாக கொடுத்த ஆனந்தராஜ் தான் ஒரு நேர்மையாளர் என காட்டியிருக்கிறார். இதனால் மனம் மகிழ்ந்து போன சாந்தி தனது மகன் அனுப்பிய பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துள்ளார். இப்படியாக மொத்தம் 5 கோடியே 34 லட்சம் ரூபாய் வரை பணத்தை கொடுத்திருக்கிறார் சாந்தி. கோடிகளை கண்ணில் பார்த்ததும் தான் ஆனந்தராஜ் தனது வேலையை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். மூன்றாவது மாதத்திலிருந்து வட்டி பணம் தருவதை நிறுத்திவிட்டார். இதனால் மன சாந்தியை இழந்த சாந்தி பலமுறை பணத்தை கேட்டு நடையாய் நடந்திருக்கிறார்.
அவருக்கு சளைக்காமல் பதில் சொல்லி வெறும் கையுடன் அனுப்பியிருக்கிறார் ஆனந்தராஜ். இது கதைக்கு ஆகாது என்பதை புரிந்து கொண்ட சாந்தி அரியலூரில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரிடம் சென்று புகார் கொடுத்துள்ளார். வழக்கு பதிவு செய்து போலீசார் ஆனந்தராஜை கைது செய்து கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஆனந்தராஜ் சாந்தியிடம் வாங்கிய பணத்தை கிரிப்டோ கரன்சி மற்றும் பங்குச்சந்தை ஆன்லைன் வர்த்தகங்களில் முதலீடு செய்ததாக கூறியுள்ளார். அதில் இழப்பு ஏற்பட்டதால் பணத்தை தர முடியவில்லை என விசாரணையின் போது தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து சென்னையில் உள்ள பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆனந்தராஜை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவரது வங்கிக் கணக்குகளை முடக்கி சொத்துக்களை மீட்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் மகன் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அனுப்பிய பணத்தை அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு தாய் இழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.